Audio Jungle. Audio Jungle.
நம்ம பார்க்குற இந்த காட்சி வந்து சென்னை ஆர் கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட வைத்தியநாதன் மேம்பாலம் கீழ்ப்பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே குப்பைகளை கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க. பயங்கரமாக கொட்டுறாங்க. இங்கே தண்டியாரப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மக்கள் ட்ரெயின் ஏற போகிறாங்க வராங்க. இந்த நாத்தம் தாங்க முடியலன்னு சொல்லி முகம் ரொம்ப சுளிக்கிறாங்க. மழை பெஞ்சு தண்ணி வேறு நிற்கிதா, ரோடே கூவாறு மாதிரி இருக்குது. குப்பை கிடங்கு வந்து இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் கொடுங்கையூர் குப்பை மேடு இருக்குது. ஆனால் இங்கே புதுசாக இப்போ ஒரு குப்பை மேடு உருவாகிட்டு வர்ற மாதிரி தெரியுது. ஏன் எதுக்குன்னுலாம் தெரியல. போன மாதம் சில செய்திகள் கூட வெளியே வந்தது, இங்கே இது மாதிரி குப்பைகள் ரொம்ப மோசமாக கொட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. அந்த செய்தி அடிப்படையில் மண்டலம் 4 அலுவலர் நேரில் வந்து உடனடியாக இந்த குப்பைகளெல்லாம் அகற்றி சுத்தம் செஞ்சு கொடுத்தாரு. ஆனால் மறுநாளே மீண்டும் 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 மாநகராட்சி ஊழியர்களே குப்பைகளை கொட்டுறாங்க. ஏன் எதுக்கு என்ன அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க பதில் சொல்ல ரொம்ப பயப்படுறாங்க. அவங்களால பதில் சொல்ல முடியல. ஏன் எதுக்கு நம்மளுக்கும் தெரியல. பார்ப்போம், இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கொடுங்கையூர் குப்பை மேடு மாதிரி வைத்தியநாதன் மேம்பாலம் கீழேயும் ஒரு புதுசாக குப்பை மேடு உருவாயிடுச்சு ஆல்ரெடி. இது நிரந்தரமான குப்பை மேடாக மாறும் அப்படின்ற மாதிரியும் தோணுது. பார்ப்போம்.